அக்ஷய திருதியை தானம்தான் செய்யணும். அக்ஷய திருதியை நாளில் அக்ஷய திருதியை என்றால் தங்கம் வாங்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் அக்ஷய திருதியை நாளில் தானங்கள் செய்ய வேண்டும். இதைத்தான் சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. அக்ஷய திருதியை நாளில் இல்லாதோர்க்கு உங்களால் முடிந்த தானம் செய்யுங்கள். தானம் செய்வோம், நாமும் நம் சந்ததியும் குறைவின்றி வாழ்வோம். சித்திரை மாதம் அமாவாசையை அடுத்த மூன்றாம் நாள் வரும் திதி அட்சய திருதியை நன்னாள். மகத்துவம் வாய்ந்த இந்த திருநாள் அன்று எந்த செயலை துவங்கினாலும் அது முழுமையாக வெற்றி பெறும் என்பது ஐதீகம். அட்சயம் என்றால் பூரணமானது, நிறைவு மிகுந்தது என்று அர்த்தம். குறையவே குறையாதது என்று பொருள். அதாவது அழியாத பலன் தரக்கூடியது என்பார்கள். வளருதல் என்று அர்த்தம் உண்டு. இந்த திருநாளில் துவங்கும் நற்காரியங்களில் பன்மடங்கு பலனை பெற்றுத்தரும் என்கிறார்கள். பகவான் கிருஷ்ண பரமாத்மாவின் பேரருளால் குசேலன் குபேர யோகம் பெற்றதும் இந்த நன்னாளில்தான். ஆதிசங்கரர் திருமகளை துதித்து கனகாதர சோஸ்திரம் பாடி ஏழை அந்தண பெண்ணுக்கு செல்வ மழையை பொழிய செய்ததும் இந்த நன்னாளில்தான். கிருதயுகத்தில் ஓர் அட்சய திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்கிறது பிரம்ம புராணம். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் சங்கதி பதுமநிதி எனும் ஐஸ்வர்ய கலசங்களை பெற்ற நாள் அட்சய திருதியை. திருமகளின் எட்டு அவதாரங்களுள் ஐஸ்வர்ய லக்ஷ்மி மற்றும் தானிய லக்ஷ்மி தோன்றியது இந்த திருநாளில்தான் என்கிறது புராணம். வனவாசத்தின் போது தவம் மேற்கொண்ட தர்மர்க்கு திரு காட்சி தந்த சூரிய பகவான் அன்னவளம் குன்றாத பெருகிக் கொண்டே இருக்கின்ற அட்சய பாத்திரத்தை அவருக்கு அளித்தார். அதுவும் இப்படி ஒரு அட்சய திருதியை நாளில்தான். இந்த புண்ணிய நாளில்தான் பரசுராம அவதாரம் நிகழ்ந்தது என்கிறது புராணம். இதைத்தான் ஸ்ரீ பரசுராம ஜெயந்தி என்று கேரளாவில் வெகு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அன்னபூர்ணியான அம்பிகையிடம் பிட்சாடன திருக்கோலத்தில் வந்த சிவபெருமான் பிச்சையை பெற்ற திருநாளும் இதுதான். இப்படி ஈஸ்வரனுக்கே அமுதளித்த அன்னபூரணிக்கும் மகத்தான அட்சய சக்திகளை கூடின என்கிறது சிவபுராணம். அட்சய திருதியை நாளில் என்ன செய்ய வேண்டும்?
தங்கம் வாங்குங்கள் என்று எதிலும் குறிப்பிடவே இல்லை. மாறாக ஒரு குந்துமணி அளவேனும் தங்கத்தை தானம் வழங்குவது மிகுந்த புண்ணியம் என்கிறது தர்ம சாஸ்திரம். அதேபோல் புண்ணியம் நிறைந்த நன்னாளில் முடிந்தவரை தானம் செய்யுங்கள். ஆடை வழங்குங்கள், இயலாதவர்களுக்கு போர்வை வழங்குங்கள், அன்னதானம் செய்யுங்கள், ஒரு ஐந்து பேருக்கேனும் உணவு பொட்டலம் வழங்குங்கள். உங்கள் வீட்டுக்கு ஐஸ்வர்ய லக்ஷ்மி வருவாள். ஐஸ்வர்யம் உங்கள் இல்லத்தில் என்றென்றும் குடியிருக்கும். முக்கியமாக உப்பு, சர்க்கரை என வெள்ளை நிற பொருட்கள் வாங்குவதும் தானமாக கொடுப்பதும் தரித்திரங்களை எல்லாம் போக்கும் என்கிறார்கள் பெரியோர்கள். May this day of Akshaya Tritiya bring you good luck and success that never diminishes. Happy Akshaya Tritiya.